Hello my dears, நான் உங்கள் பிரசன்யா. நம் வரலாற்றில் ஒரு நல்ல தலைவர், மக்களுக்கு நல்லாட்சி கொடுத்தவர் என்றால் நம் அனைவருக்குமே முதலில் தோன்றுவது பெரும் தலைவர் காமராஜர் தான். அவருக்கு பின் எத்தனை தலைவர்கள் வந்தாலும் முதலிடம் என்றும் நம் கர்ம வீரருக்கே. அப்பெரும் தலைவரோட வாழ்க்கை வரலாற்றை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணு ஜூலை பதினைந்து விருதுநகரில் தேங்காய் வணிகரான குமாரசாமி மற்றும் சிவகாமி அம்மையாருக்கு மகனாக பிறக்கிறாரு. இவரோட இயற்பெயர் காமாட்சி. அது அவரோட குலதெய்வத்தோட பேரு. பட் அவர் அம்மா அவரை ராசான்னு தான் செல்லமாக கூப்பிடுவாங்க. ஸோ இதுவே பின்னாடி காமராசர்னு பெயராயிடுச்சு. இவருக்கு நாகம்மான்ற ஒரு சகோதரியும் இருந்தாங்க. இவருக்கு ஆறு வயசு இருக்கும்போதே தன்னோட அப்பாவும் தாத்தாவும் அடுத்தடுத்து இறந்து போயிடுறாங்க. நெக்ஸ்ட் பன்னெண்டு வயசுலேயே பள்ளி படிப்பை நிறுத்திட்டு தன் மாமாவோட துணிக்கடையில வேலை செய்கிறாரு. அந்த டைம்ல அவர் சிலம்ப கலையை கத்துக்கிட்டாரு. முருகன் வழிபாட்டிலையும் கலந்துக்கிட்டாரு. பதிமூணு வயசுலேயே அவருக்கு அரசியல்லையும் பொது சேவையிலையும் ஆர்வம் அதிகமாக இருந்துச்சு. இதோட வெளிப்பாடு தான் பதினேழு வயசுலேயே, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகள்லேயே இந்திய விடுதலை இயக்கத்துல தீவிரமாக ஈடுபட்டு பல முறை ஜெயிலுக்கும் போயிட்டு வந்திருக்காரு. நெக்ஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு சென்னை மாகாண தேர்தலில் சாத்தூர் சட்டமன்ற தொகுதியில் வென்று சென்னை சட்டமன்றத்திற்கும் தேர்ந்தெடுக்கப்பட்டார். பின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு வெள்ளையனை வெளியேறு இயக்கத்தில் தீவிரமாக ஈடுபட்டதால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சுல மூன்று முறை சிறையிலையும் அடைக்கப்பட்டார். சுதந்திரத்துக்கு அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல இருந்து ஐம்பத்தி நான்கு வரை மக்களவையில் நாடாளுமன்ற உறுப்பினராகவும் பணியாற்றினார். இவர் அரசியல்ல அரசியல்வாதிகளுக்குள் தேவையில்லாத சண்டைகளையும் சர்ச்சைகளையும் தவிர்க்கணும்னு சொன்னார். அதிலும் தன்னை எதிர்த்து போட்டியிட்டவங்களையும் தன்னோட அமைச்சரவையில சேர்த்துக்கிட்டாரு. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல இருந்து ஐம்பத்தி நாலுல நடந்த தமிழ்நாட்டோட முதலமைச்சர் பதவிக்காக பக்தவச்சலம் சி சுப்பிரமணியம் அவர்களை காமராஜருக்கு எதிராக முன்மொழிந்தார். பட் எலெக்ஷன்ல காமராஜர் ஜெயிச்சதும் அவங்களே வருத்தம் தெரிவிச்சாங்க. பின் தன்னை எதிர்த்து நின்ன சி சுப்பிரமணியம் அவர்களையே அவரோட மந்திரி அனுபவம் அரசாங்கத்துக்கு வேணும்னு தன் அமைச்சரவையில சேர்த்துப்பாரு. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுலேருந்து அறுபத்தி மூணு வரை கிட்டத்தட்ட பத்து வருஷம் தமிழ்நாட்டோட முதலமைச்சராக ஆட்சி பண்ணியிருக்காரு. அதுதான் இப்போ வரைக்கும் நம் தமிழ்நாட்டோட ஒரு சிறப்பான ஆட்சி காலம்னு நம் எல்லோராலும் கருதப்படுது. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இவர் மாநிலத்தோட உள்கட்டமைப்பை மேம்படுத்துறதுலையும் ஏழைகள் பின்தங்கியவர்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துறதுலையும் முக்கிய பங்காற்றினார். அவரோட அளப்பரிய சாதனைகளில் மிக முக்கியமானது அவர் நமக்காக கொண்டு வந்த இலவச மதிய உணவு திட்டம். ஏழை மாணவர்களுக்கும் உணவளித்தது. இதுதான் இன்று வரை அரசாங்கம் கொண்டு வரும் அனைத்து நலத்திட்டங்கள்லையும் முதலிடத்துல முன்னோடியா இருக்கு. ஏழை மாணவர்களும் பசி இல்லாம படிக்க முதலில் அடித்தளமிட்ட இம்மாபெரும் தலைவர் கர்ம வீரர் கல்வி தந்தை அவர்களை நாம் எவ்வளவு பாராட்டினாலும் தகும். இவரோட சாதனைகள்னு எடுத்துக்கிட்டா மாணவர்களுக்கு இலவச சீருடை, தமிழ் மொழிக்கு அவர் ஆற்றிய சேவை, அதாவது பள்ளிகளில் தமிழ் போதனை மொழியாக்கியது, அறிவியல் தொழில்நுட்ப பாடப்புத்தகங்களை தமிழில் வெளிவர வச்சது, அரசு அலுவலகங்களில் தமிழ் தட்டச்சு இயந்திரங்களை அறிமுகப்படுத்தினது, நீதிமன்றங்களில் தமிழில் வழக்குகள் நடத்த ஊக்குவிக்கப்பட்டது, இது எல்லாமே அவர் நம் தமிழ் மொழிக்கு ஆற்றிய சேவைகள். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுலேருந்து அறுபத்தி ஏழு வரைக்கும் இந்திய தேசிய காங்கிரஸோட தலைவராகவும் இருந்தார். முக்கியமாக லால் பகதூர் சாஸ்திரி மற்றும் இந்திரா காந்தி இருவரையும் பிரைம் மினிஸ்டர் பதவிக்கு உயர்த்த காரணமாக இருந்தவர் நம் காமராஜர். இதனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் இவரை கிங் மேக்கர் அப்படின்னு அழைக்க ஆரம்பிச்சாங்க. இத்தனை சாதனைகளையும் செய்த கருப்பு காந்தி, படிக்காத மேதை, பெரும் தலைவர், கர்ம வீரர் என்று பல உயர்ந்த பெயர்களால் அழைக்கப்படும் நம் காமராஜர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுல காந்தியடிகள் பிறந்த தினமான அக்டோபர் ரெண்டுல இருதய அடைப்புனால இயற்கை எழுதிட்டாங்க.
இவர் இறந்ததுக்கு அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் அரசு அவருக்கு பாரத ரத்னா விருது கொடுத்து சிறப்பிச்சாங்க. மதுரை காமராஜர் யூனிவர்சிட்டி மற்றும் பல இடங்களுக்கு அவரோட பெயரை சூட்டி சிறப்பிச்சாங்க. இப்போ வர மக்கள் காமராஜர் மாதிரி ஒரு நல்ல தலைவர் இந்த மண்ணுக்கு கிடைக்க மாட்டாங்களான்னு ஏங்கிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு மக்களும் சரி, பல தலைவர்களும் சரி, நல்ல ஆட்சினா அதுக்கு காமராஜர் ஆட்சியை தான் உதாரணமாக சொல்லுவாங்க. எனக்கு முக்கியமாக நான் பிறந்து வளர்ந்த புஞ்சி சங்கதி கிராமம் செழிப்படைய காரணமாக இருந்த அப்பகுதியில் பாயும் புள்ளம்பாடி வாய்க்காலாகிய புது வாய்க்காலும் காமராஜர் ஆட்சி காலத்தில் வெட்டப்பட்டது தான். இந்த மாதிரி பல பகுதிகளில் பல அணைகளையும் கட்டி மக்களோட வாழ்க்கையை செழிப்படைய செஞ்சிருக்காரு. தன் வாழ்நாள் முழுவதும் மக்களுக்கு நல்லாட்சியை மட்டுமே கொடுக்க நினைத்த கொடுத்த இம்மாபெரும் தலைவர் இந்த உலகம் உள்ளவரை நம் நெஞ்சங்களில் நிறைந்திருப்பார். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.